ஆசுக்கு காளமேகம், கூழுக்கு அவ்வை, கலம்பகத்துக்கு இரட்டையர். பொருள் கொடுத்தா பாடும் புலவர்களுக்கு மத்தியிலே கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் இந்த தமிழுக்கா தொண்டாற்றுவேன் என்று ஔவையார் பாடினார். அதனால்தான் தமிழ் நிலைத்திருக்கிறது, தமிழ் நிலையானது. அந்த வகையிலே தமிழாலே உன்னை பற்றி
கேளுங்க பார்க்கலாம்.
கண்டு விழி கற்கண்டு மொழி
எங்கள் நாடு மலை நாடல்லாது
நாடு தொண்டை நாடு, நிலம் குறிஞ்சி நிலம், ஊர் சிற்றூர், வேற்பாடு என்ற ஊர் காஞ்சிபுரம் என்று கந்தக்கோட்டம் எல்லாம் விளங்குது.
ஊர் சிற்றூர், தலைநகரம் வேற்பாடு.
செல்வத்தை அங்கே மகாலட்சுமி பராசக்தி எல்லாம் தவம் செய்த இடம். இந்த மக்கள் இறைவனை வழங்காதவர்களுக்காக வழங்குவதற்கு ஆக இப்படி சில விஷயங்களை நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவருக்கு மேவ வாராதே வினை என்றார்.
மூ என்றால் மூலனும், ரூ என்றால் ருத்ரனும், கா என்றால் கமலாச்சனும், முப்பாலும் தேவர்களும் கலியுகத்தின் தெய்வம் கந்த கடவுளுக்கு அடக்கம் என்று சொன்னார்கள்.
இந்த விபூதி இருக்க திரிபுரண்டம்னு பேரு, அதுக்கு பேர் நமச்சிவாய என்ற மந்திரம் சொல்லி ஐஸ்வர்யம்னு பேரு.
சரி, ஆமா,
திருநீர் அணிவருக்கு மேவ வராது வினை. அதான் திருநீற்று படலம் பாடுகிறார் ஞாமன் ஞான சம்பந்த பெருமான்.
ம், சரி,
அந்த திருநீர் அணியன ஒரு அடியார் போய் ஒருத்தர் சொன்னார், ஒரு நெசவாளி துணி நெய்கிறவர், அவர்கிட்ட போய் சொல்றாரு, ஐயா நீர் இல்லா நெற்றி பாழ், விபூதி இருக்கணும், அதனால நெத்தியில விபூதி பூசுங்க.
எப்படி? ம், ஆ, ஆமா, சரி.
அடைய நான் பார்க்குற வேலையில விபூதி பூச நேரம். அடையாங்க நீங்க வேற, அதெல்லாம் முடியாதுங்கன்னு. சரி, விபூதி பூச முடியாது, ஒரே ஒரு வார்த்தை நம சிவாயா என்ற அஞ்சு எழுத்து, ஒரு ஐயாயிரம் எழுத்துலாம் இல்ல, வெறும் அஞ்சு எழுத்து நம சிவாயா அப்படின்னு சொல்லிட்டாவது வேலையை ஆரம்பிக்கலாமே.
சரிங்க. என்ன? ம். சரி.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லையா, என் மனசு இடம் கொடுக்காது. நூல் எப்படி வருது, எந்த நூல் எங்கே போகுது, அதையே பார்க்கத்தான் தோணுதுன்னு.
இல்ல எந்த நேரத்தில் நமச்சிவாய என்ன சொல்ல முடியும்?
சரி, அதை விடு. ஆமா, இந்த கழுத்துல ருத்ராட்சம் ஒண்ணு இருக்குதுமா, சிவனடியார்கள் போடு, அதையாவது ஒண்ணு அணிஞ்சுக்கலாமேன்னாரு.
ம். ஆமா, அழி அணிந்து கொண்டிருப்பது. சரி.
ஆத்தாடி மிகப்பெரிய ஆபத்து ருத்ராட்சம் கழுத்துல இருந்தா.
ஏன்?
ஏன்னா சாட்டை நெய்கிற போது நூலு சிக்கிச்சுன்னா கழுத்தே கூட அறுத்துப்படும், அதனால போட முடியாதுன்ட்டார்.
சரி.
இப்ப மூணு விஷயம் சொன்னாரு, மூணையும் அவர் ஏற்க மறுத்துட்டாரு.
ம்.
இப்ப அவர் சொன்னாரு, ஒண்ணு செய், நான் ஒரே ஒரு உபாயம் சொல்றேன், அதையாவது செய்.
என்ன உபாயம்?
தினமும் தினமும் சாப்பிட போவீங்கல்ல காலையில, காலையில சோறு சாப்பிடுறதுக்கு முன்ன விபூதி பூசின முகம் யாராவது வந்தாங்கன்னா பார்த்துட்டு சாப்பிடு, அதையாவது செய்ய முடியுமான்னு கேட்கிறாரு.
ஆமா. ம். ஓ.
உடனே ஆமா அதை செஞ்சிடலாங்க, எனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னாரு.
எதுக்கு இதுக்கு மட்டும் ஒத்துக்கிட்டாரு?
ஏன்னா எழுத்த வீட்டுல ஒரு குலாளர் குயவனார், அவரு தினமும் விபூதி நெத்தி நிறைய பூசி இருப்பாராம்.
ஓஹோ. ஆ. ஆமா ஆமா.
எழுத்த வீட்டுக்காரரை பாத்திரலாம் சாப்பிட்றலாம்னு முடிவு பண்ணி சரின்னு ஒத்துக்கிட்டாரு.
சரி.
தினமும் அவரை பார்த்துட்டு தான் இவர் சாப்பிடுவார். ஒரு நாள் பார்த்தா அவரை ஆளை காணும்.
ம்.
பத்து மணி ஆச்சு, பதினொரு மணி ஆச்சு, பன்னெண்டு மணி ஆச்சு, பை வசி வயிறு பசி பசிப்பினி பொல்லாது இல்லையா?
ஆமா.
அப்படியே பதறி போய் அந்த வீட்டுக்கு ஓடி போய் அந்த வீட்டுக்கார அம்மா கூப்பிடி, அம்மா உங்க வீட்டுக்காரங்க அவர் முகத்தை பார்க்கணும்னு பார்த்தேன் ஆளை காணும், அவர் மண் எடுக்க போயிருக்காரு பானை பண்றதுக்குன்னு. எந்த இடம்னு கேட்டுக்கிட்டு இங்கேருந்து அவர் ஓடினாரு. அவர் அங்க என்ன பண்றாரு, பள்ளம் தோண்டி மண் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மண் எடுக்கிற நேரம் உள்ளே இருந்து ஒரு குடம் தங்க புதையல் வருது, தங்க குடம், குடத்துக்குள்ள தங்க காசுகள். அந்த குடத்தை அப்படி தூக்க இவர் அங்கேருந்து ஒடியாந்து, இவர் ஒடியாந்த சத்தம் கேட்டு இவர் நிம்முற, அவரும் பார்த்துட்டு பார்த்துட்டே அப்படின்னு திரும்பி வந்துட்டாரு.
சரி.
பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு வேற எதுவும் சொல்லாம வந்து இவர் சாப்பிட உட்காந்துட்டாரு.
ஓஹோ.
என்ன வயிற்று பசி இல்லை.
ம்.
அவர் பார்த்தாரு, புதையல் எடுத்ததை பார்த்துட்டானே, யார்ட்டையாவது சொன்னாங்கன்னா புதையல் நமக்கு இல்லாம போயிடும், போயிடுச்சு.
அடடா, மொத்தமா அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்துருமே.
அதை ரகசியம் ஏதாவது பண்ணுவோம்னு நினைச்சு புதையலை ரெண்டா பங்கு வச்சு ஒரு பங்கை கொண்டுக்கிட்டு அவர் வீட்டுக்கு போறாரு.
ம்.
ஐயா நீங்க பார்த்தது சரி, வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, இந்தாங்க ஆளுக்கு பாதியா பங்கு வச்சுட்டு நீங்க வச்சுக்கோங்கன்னு கொடுத்தாரு.
வெளியில யார்ட்டையும் சொல்ல வேணாம். ம்.
இந்த கதை எதுக்கு சொல்றேன், விபூதி பூசின முகத்தை பார்த்ததுக்கே பாதி புதையல் கிடைச்சிருக்கே, விபூதியை நீங்களே பூசி இருந்தா என்னென்னலாம் கிடைக்கும், அத்தனை செல்வங்களும் கொடுப்பானே இறைவன் அந்த முருகன்.
எதுக்கு? ம். முழு புதையலுமே கிடைச்சிருக்கு.
அதனாலதான் திருநீர் திருநீரிட்டார் இட்டார் சிவனை மறந்தார் வாழ்ந்தார்.
ஐந்து படை வீடுகளுக்கு சொந்தக்காரன் எம்பெருமான் முருகன்.
திருநீர்
திருநீரிட்டவர் எவர் ஏற்றனார், சிவனை மறந்தவர் எவர் வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னாங்க.
ஆடினாலும் கால்மாறி தலைமாறி ஆட வேண்டும், பாடினாலும் திருப்புகழுக்கு திருப்புகழ் பாட வேண்டும், சூடினாலும் வெள்ளருக்கிழம்பு சூட வேண்டும், மணந்தாலும் தொண்ணூறும் பத்தும் சென்ற கிழவியை மணக்க வேண்டும், அடித்தாலும் பெரியோரை பல்லுகுர் அடிக்க வேண்டும்.
ஓ, ரொம்ப அருமையான விஷயம் தாங்க. இப்ப நீங்க சொன்னது போல முருகனுக்கு ஐந்து படை வீடுகள் என்று சொன்னாரு. இந்த ஐந்து படை வீடுகளுக்கு ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. ஆனா இந்த பழனி என்பதிலே இருக்கக்கூடிய முருகனை காண்பதற்கு பல பக்தர்கள் எல்லாம் வந்து சேர்வார்கள். இந்த பக்தர்கள் ஒருத்தர் வெளிநாட்டவர். சுவாமி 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 வாங்க, நீங்க வாங்க, நம்ம பேசிட்டு இருக்கலாம், ஏன் இப்ப அங்க போறீங்க?
வந்துட்டு இருக்கம்மா.
நான் பழனி என்பதுக்கு அனைத்து பக்தர்களும் வருவார். அதுல ஒரு வெளிநாட்டவர் வந்தார்.
ஆ
எல்லா தேதி எல்லா பொருள்களுக்குமே ஒரு இது தயாரித்த தேதி, முடிவடையும் காலாவதியான நாள் அப்படின்னு ஒரு தேதி இருக்கும்.
ஆ பரவாயில்ல, தெளிவான பேச்சு. ஆ ஆ
ஆமாங்க, அப்படின்னு ஒரு தேதி இருக்கும். அதெல்லாம் அதுல வந்து அச்சிடப்பட்டிருக்கும்.
ஆமா.
இந்த வெளிநாட்டவர் பார்த்து கேட்கிறார், இந்த விபூதி பொட்டணத்தை எடுத்து கேட்டாராம். எப்படி அந்த கடைக்காரத்தை தமிழ்ல கேட்டிருப்பாரு, ஆங்கிலத்துல கேட்டாரு.
தயார் தயார் அவர் ஆங்கிலத்தில் கேட்டிருப்பார்.
என்ன மாதிரினா இது மேனுஃபேக்சர் டேட்டுங்க அப்படின்னு கேட்டுக்காரு. அதை விட இது எக்ஸ்பீரி டேட்டுங்கன்னு ஆங்கிலத்துல கேட்டாரு.
தயாரித்த தேதியும் முடிவு கால தேதியும் இல்லையே.
காலாவதியினால இது ஆரம்பித்து முடிய தயாரிச்ச தேதி எங்கப்பான்னு காலான்னாராம்.
ஆ ஆ
அதுக்கு அந்த கடைக்காரர் சொன்னாராம், ஐயா இது தயாரித்த தேதியும் தேவையில்லை, ஆனா இதை நீங்க அணிந்து கொண்டால் உங்களுடைய எக்ஸ்பிரி டேட் அதிகமாகும்.
ஆ ம் உங்களுக்கு வயசு கூட வரும்.
அப்ப ஆயுட்காலம் உங்களுக்கு அதிகமாகும் இதை அணிந்து கொண்டால் அப்படின்னு அவர் சொன்னாராம்.
இதுக்கு
இப்ப விபூதிக்கு எவ்வளவு பெரிய பெருமை கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா?
இதுக்கு முடியும் இல்லை, முடிவும் இல்லை, தொடக்கம் இல்லை.
முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது.
அது ஏன் ஆதியும் முடியும்
அத மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூர்மை வாயுமை பங்கன் திரு ஆலவாய திருநீர் அப்படின்னு திருநீருக்கு பெருமை கொடுத்தார் திருஞான சம்பந்தர்.
துதிக்கப்படும். அப்படி கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
என்ன
ஏன்னா ஞான சம்பந்தர் மதுரையில தங்கி இருக்கிறாரு.
எங்க வெள்ளத்தை எதிர்த்து ஏடும் வெந்தலையில் வேகாத ஏடும் எதிர்த்து நின்றதாம் திரு ஏடகம் சமணமா சைவமா என்று அங்கே போட்டி.
நாரி பாகனுக்கு நஞ்சை கொடுத்துட்ட வாரியில் கலக்கா வைகை நதி என்ற வைகையில ஏடு இட்டார்கள். ஏடு இடுவதற்கு என்ன பிரச்சனை? அந்த வணங்காமுடி பாண்டியன் சைவ சமயத்தை விட்டு சமண மதத்தை தள்ளிவிட்டாரு.
உம்
அதனால அங்க சைவம் ரொம்ப வீழ்ச்சி ஆயிடுச்சு. மக்கள்
மணந்து கொண்ட மங்கையர்க்கரசி சொன்னாரா, என்னுடைய கணவரா இப்படி எல்லாம் சைவத்தை மறந்து சமண வழியில் செல்வது.
அவங்கள்ட்ட ஒரு மந்திரம் இருந்துச்சு சமணர்கள்ட்ட, அஸ்தி நாஸ்தி அஸ்தி நாஸ்தின்னு.
ம் சரி அப்படின்னா
அஸ்தினா உண்டு, நாஸ்தினா இல்ல.
ம்
உண்டு இல்லைங்கிறது ஒரு மந்திரமாடா? நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை விட இது ஒரு சிறந்த மந்திரமா? அதனால எப்படியாவது கணவனை காப்பாத்தணுமே நினைச்சு ஞான சம்பந்தரை இந்த சோழ நாட்டில இருந்து கூட்டி வர சொல்லி யாரை ஏற்பாடு பண்றாரு? மணமேல்குடியில பிறந்த குலச்சிறை நாயனார் மூலமாக அழைப்பு விடுகிறார் மங்கையர்க்கரசியார்.
மங்கையர்க்கரசர் அழைப்பு விடுக்கிறார்.
இப்ப ஐயா போயாச்சு, ஒரு மடத்துல தங்கி இருக்கிறாரு. தங்கி இருக்கிற போது இந்த சமணர்கள்லாம் பார்த்துட்டு எப்படியாவது இந்த ஆள் வந்தா நமக்கு இடைஞ்சல் ஆயிரும்னு அந்த மடத்துக்கு தீ வச்சுட்டாங்க.
அவங்க ச சமணத்துல மேல் நம்பிக்கை இருந்தா ஏன் தீ வைக்கணும்?
வைக்க கூடாது தானே,
சமணத்தை நம்பி வந்திருந்தவர்கள் அவர் யார் வந்திருந்தாலும் எதிர்த்து போறதான் நம்பிக்கை இருந்தா ஏன் தீ வைக்கணும்?
அதுதான் நம்பிக்கை இல்லாமத்தேன். கடவுள் கோயிலுக்கு போற போது கோயிலில் போய் எல்லாரும் நம்பிக்கையோட கும்பிட்றோம். காசியில போய் குளிக்க போறவங்க எல்லாம் குளிச்சுட்டா பாவம் தீர்ந்துருக்கும்னு தான் போறான்.
ம்
அந்த கதையை அப்புறம் சொல்றேன்.
ஆமா, நானும் சொல்லுவேன்.
சரி, எல்லாரும் கதை தான் நிறைய வச்சிருக்கமே, படிச்சா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், தப்பே இல்லை, நல்ல விஷயத்த.
சரி சொல்லுங்க.
அதனால படிச்சது பேசணும், மக்களுக்கு நம்மளால முடிஞ்சதை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம் கண்டிப்பா.
அதுதானே அந்த கல்வி சிறந்தது, உயர்வா நிக்குது. அப்ப என்னாச்சு, சமணர்கள் ஏவிய நெருப்பு மன்னனுக்கு போகட்டும்னு ஒரு பாட்டை பாடிடுறாரு.
ம்
இப்ப மன்னனுக்கு வெப்பு நோய் வந்துருச்சு, தீரவே முடியல, எந்த வைத்தியர் வந்தாலும் தீரல.
ஆமா.
இப்பதான் மனைவி மங்கையர்க்கரசியார் ஒருவர் மூலமா சொல்லி ஞான சம்பந்தரை வர சொல்ல. ஞான சம்பந்தர் வந்து திருநீற்று படலம் பாடி விபூதி பூதினோட வெறுப்பு நோய் போயிருச்சு.
மன்னர். இப்ப ரெண்டு பேருக்கு போட்டி வந்துருச்சு.
என்ன போட்டி?
இப்பத்தான் ஓ மதம் சிறந்ததா, ஏன் சமயம் சிறந்ததா, சைவம் சிறந்ததா, சமணம் சிறந்ததான்னு ஒரு போட்டி வைக்கிறான். முதல்ல அனல்வாதம் வைக்கிறார்கள்.
ம்.
அனல்வாதத்துல ஏ எரியிற நெருப்புல ஏடுகளை போடணும்.
சமண ஏடையும் சைவ ஏடையும் எங்கே தூக்கி போட வேண்டும்.
கருகாம எது அப்படியே இருக்கோ அதுதான் உயர்ந்தது.
ஆமா.
அதை தீர்ப்பு ஒத்துக்கிட்டாங்க.
சரி.
உடனே போட்டாச்சு. தீயில போட்ட ஏடுகள் கருகாம அப்படியே இருந்துச்சு, சைவ ஏடுகள்.
சமண ஏடெல்லாம் அங்கே கருகி விட்டது.
இப்ப சாம்பலா போச்சு அதெல்லாம். சைவ ஏடுகள் வெற்றி பெற்றோடனே எல்லாருக்கும் சந்தோஷம். அடுத்து ஒரு போட்டி வைக்கிறேன், புனல் தண்ணியில போடுவோம்.
புனல்வாதம்.
தண்ணியை எதிர்த்து போய் ஏடு ஏறிடுச்சாக்க அவங்க தான் சிறந்தாள். என்ன எழுதுனா திருநள்ளாற்று பரிகம் வாழ்க அந்தனர் வீழ்க தன்புணல் என்ற அந்த வெண்பாவை பாடி எழுதி போடுகிறார்கள். ஏடு ஏறியது, ஏடு ஏறந்தான் திரு ஏடகம்னு பேர்.
திரு ஏடகம்.
இப்போ ஒப்பந்தம் போட்டி வைக்கிறதுக்கு முன்னால ஒரு ஒப்பந்தத்தை முடிவு பண்றாங்க. இந்த போட்டியில வெற்றி பெற்றால் தோல்வியுற்றவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சமணர்களுக்கு அவங்க வழியிலே விட்டாச்சு. அவர்கள் வாயாலே நீங்களே நுணலும் தன் வாயால் கெடும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தீர்ப்பு ஞான சம்பந்தர் நீங்களே சொல்லுங்க. வெற்றி நான் பெற்றால் நீங்க தோல்விட்டா உங்களுக்கு என்ன தண்டனை, ஒருவேளை நீங்க வெற்றி பெற்று எனக்கு தண்டனைனா நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா அவங்க சொன்னாங்க, நீங்கள் வெற்றி பெற்று நாங்கள் தோல்வியுற்றால் எட்டாயிரத்தி எண்ணூறு பேரும் கழுவேற்றுங்கள், நாங்கள் கழுவேற தயாரா இருக்கிறோம்னு சொன்னாங்க. அவர்களே ஏற்றுக்கொண்ட விஷயம். அப்படித்தான் கழுவேற்றப்பட்டார்கள் என்று புராணங்கள் சொல்லுது. ஆனால் நிறைய இடைச்சல்கள்லாம் நிறைய இருக்கு. அத்தனை வரலாறுகளும் கொஞ்சம் கொஞ்சமா திரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல காசிக்கு போனா குளிச்சா பாவம் போகும்.
பாவம் தீரணும்.
இப்ப பரமேஸ்வரனும் பார்வதியும் முடிவு பண்ணாங்க.
என்ன பாவ முடிவு?
எல்லாரும் வந்துருச்சு கங்கையில குளிக்கிறாங்க.
சரி.
குளிக்கிற எல்லாருக்கும் பாவம் போகுங்கிற நம்பிக்கை இருக்கான்னு சோதிக்கணும்.
ஓ.
அதனால என்ன செய்யறேன், நம்ம ரெண்டு வயதான பெரியவங்க மாதிரி போய் நான் தண்ணிக்குள்ள போய் விழுந்து மூழ்கிற மாதிரி காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறேன்.
ம். ம்.
நீ கரையில இருந்து யாராவது ஒடியாது என் புருஷனை காப்பாத்துங்களேன்னு சொல்லு. சொல்லிட்டு பாவம் செய்யாத ஆளுக போய் காப்பாத்துங்கன்னு சொல்லு. பாவமே பண்ணாதவங்க போய் காப்பாத்துங்கன்னு சொல்லு.
செய்யாதவன்.
அப்படி பாவம் பண்ணவங்க காப்பாத்தினா என் புருஷனோட நீங்களும் அடிச்சுக்கிட்டு போயிருவீங்கன்னு ஒரு ஒரு வார்த்தையை சொல்லுன்னு. இப்ப அதே மாதிரி பரமேஸ்வரனும் பார்வதியும் ரெண்டு பேரும் சாதாரண வயதானவர்கள் மாதிரி வந்து பரமேஸ்வரன் கங்கையில இறங்கி குளிக்கிறாரு, குளிக்கிற மாதிரியே நடிக்கிறாரு. ஐயோ காப்பாத்துங்க புனல தப்பி மாட்டிக்கிட்டேன்னு. இப்ப பார்வதி மேல இருந்து ஐயா பெரியவங்களே இளைஞர்களே பாருங்க என் கணவனை காப்பாத்துங்க, ஐயா பாவம் செய்யாதது இறங்கி காப்பாத்துங்க, பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா கங்கையோட போயிருவீங்க. எல்லாரும் முன்னே வச்ச காலை பின்னால வச்சுட்டு இருந்தேன். எல்லாரும் பாவம் பண்ணிருப்போமோ. எங்கேயோ இருந்து ஒருத்தன் ரொம்ப அழுக்கோட ஒடியாந்து வந்து தண்ணிகளை குதிச்சு போய் பெரியவரை காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்துட்டேன். இப்ப எல்லாரும் விக்கிட்டு போயிட்டு என்ன நம்ம காப்பாத்தல பாவம் பண்ணிருப்போம்னு நினைச்சிட்டோம், இவன் ஒன்னும் நல்லவன் இல்லையே, இந்த காசி மாநகரத்துல சுத்திக்கிட்டே இருந்தேன், திருடுவேன், களவாங்குவேன், பொய் சொல்லுவேன், அத்தனை தப்பும் செஞ்சுக்கிட்டு இவன் இப்படியே திரிஞ்சவன் வந்து போய் காப்பாத்திட்டானே, எப்படி இதை ஏத்துக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் புலம்புனாங்க. அதுக்கு அவன் சொன்னான், நீங்க எல்லாம் தண்ணியில குளிச்சா பாவம் போகணும் தானே வந்து குளிச்சிய, நான் அயோக்கியந்தேன், அத்தனை தவறும் செய்து காசியில கங்கையில மூழ்கிட்டா என் பாவம் போயிருமில்ல, அதனாலதான் குதிச்சேன், என் பாவம் போயிருச்சு, தூக்கிட்டு வந்தேன்.
ஆமா. சரி. ஆமா.
நம்பிக்கை சார்ந்த விஷயம் இந்த இறை நம்பிக்கை. குளிச்சா பாவம் போகுங்கிற நம்பிக்கையோட குளிச்சா தான் போகும். ஒரு முனிவர் இருக்கிறாரு, நாலு சீடர்கள் போய் அவர்கிட்ட வணங்கி, ஐயா நாங்கெல்லாம் தல யாத்திரை தீர்த்த யாத்திரை போக போறோம், ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க.
ம்
அப்படியா போயிட்டு வாங்கப்பா, ஒரு உதவி பண்ணுங்க, இந்த தோட்டத்துல ஒரு பாகக்காய் பிடிக்கிட்டு வாங்க. ஒரு பாவற்காயை பிடிங்க வந்து ஐயாட்ட கொடுத்தேன், இந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்க எங்கெங்கெல்லாம் போய் எந்தெந்த நதியில மூழ்குறீங்களோ அந்தந்த நதியில இந்த பாகக்காயை நினைச்சு நினைச்சு எடுத்துக்கிட்டு வாங்க, தண்ணியில முழுக்கி முழுகி எடுத்துட்டு வாங்க.
சரி,
எல்லா நதியிலையும் முழுகி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப தீர்த்த யாத்திரையெல்லாம் முடிச்சு ஆசிரமத்துக்கு வந்தா, ஐயா முனிவரே வணங்கி இந்தாங்க நீங்க கொடுத்த பாவக்காய். அப்படியா இருங்க, எல்லாரும் உட்காருங்க, பாவக்காய் தீர்த்தத்துல எல்லாம் நீராடியாச்சா பரவாயில்ல அப்படின்னு பாவக்காயை கொஞ்சம் கொஞ்சமா நறுக்கி துண்டு துண்டா ஆளுக்கு ஒன்னா கொடுத்து சாப்பிடுங்க. பாவக்காய் சாப்பிட்டீங்களா கசக்குதா இனிக்குதான்னாரு. ஏய்யா பாவக்காய் எங்கேயா இனிக்கும் கசக்குது இல்ல, எத்தனை தண்ணியில முழுகுனாலும் அது புத்தி அதை விட்டு அது குணம் போறல. நீங்களும் எத்தனை வெள்ளத்துல குளிச்சாலும்
உங்க புத்தியும் போகல.
ஆமா, மனிதன் மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான் வாழ்வு. இதெல்லாம் நல்ல சித்தர்கள், நல்ல ஞானிகள்.
எங்க ஆசை இருக்கான் பேராசை இருக்கக்கூடாது. இப்படிதான் பாருங்களேன், தன்னுடைய கணவராகப்பட்டவரை ஆற்றில் குடிக்கும் பொழுது அந்த தண்ணீர் அப்படி அடிச்சுட்டு போயிடுச்சு. அடிச்சுட்டு போனா அந்த பொண்ணு எப்படி சொல்லுதா, இங்க எப்படி பரமேஸ்வரி கத்தினால இவன் எப்படி கத்திருக்கா, யாராவது என்னுடைய கணவரை காப்பாற்றினால் என் கணவன் பார்க்காத ஒரு இந்த உருவத்தை இந்த ஒரு இடத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு இருக்கா, உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு.
என் புருஷன் பார்க்காத இடத்த உங்களுக்கு காட்டுறேன். நல்ல விஷயம் தான்.
அப்ப எல்லாருமே ஆசைப்பட்டாங்க, புருஷனே பார்க்காத இடத்த இந்த பொம்பளை காட்டுறேன்றால, அதனால ஓடி போய் காப்பாத்தலாம் சொல்லி நான் நீ முந்தி அடிச்சு போய் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அந்த சவள புத்தி இருக்கத்தானே செய்யுது.
கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் சொன்னாங்களா, எல்லாரும் கண்ணை முடிக்கங்க, ஏங்க நீங்களும் கண்ணை முடிக்கங்கன்றார கணவனை.
வேகம் கெடுத்தாண்டா வேந்த நடிவழின்னு வயசாகி சில பேருக்கு புத்தி போகும்.
இப்ப பாருங்களேன், கண்ணை மூடிக்கங்கன்னு சொன்ன பொழுது தன்னுடைய கணவன் பார்க்காத ஒரு இடத்தை நான் காட்டுறேன் என்று சொன்ன பொழுது அங்கே மறைந்து கொண்டு ஒரு வெள்ளை சேலை எடுத்து உடுத்தி கொண்டு வந்தாலாம். என் கணவர் இருந்தா தான் நான் இந்த நிலைமைக்கு ஆகணும், ஆனா அவர் உயிரோட காப்பாத்தி கொண்டு வந்துட்டீங்க, அதனால அவர் பார்க்காத இந்த ஒரு அமைப்பை உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா.
விதவை கோலமா
அப்ப ஆசை யாரை விட்டது?
அதுதான் ஆசையே துன்பத்திற்கு காரணம்.
அப்ப பாருங்க, ஆசை என்பது அளவோடு இருக்கலாம், அதை அனுபவிக்க நினைக்க கூடாது.
ஆசை. ஆமா,
கணவன் பார்க்காதது யாராவது யோசிச்சிருக்காங்களா? அவன் பார்க்காத யாராவது பார்க்க முடியாது.
ம்
அதான் ஒரு கோலத்தை காட்டுறேன்னு சொன்னாலும் அது என்ன கோலமா இருக்குன்னு அவர் யாருமே யோசிக்கல.
யோசிக்கல.
ஆனா உடனே போய் காப்பாற்றி கூட்டி வந்தாரு. அது வில விதவை கோலத்தை, என்னுடைய கணவன் பார்க்காத கோலம் இந்த கோலம், அதனால அவர் காப்பாத்தி கூட்டி வந்தாலும் இந்த கோலத்தை உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு.
இந்த மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கு, செம்மையா இருக்கிறது இல்ல. ஊருக்குள்ள இருந்த ஒருத்தன் இங்க இருந்தா கடவுளை நினைக்க முடியல. பல இன்னல்கள் இருக்கு, பல சத்தம் இருக்கு, பல பேச்சு இருக்கு. சில பேர் கத்திக்கிட்டே இருக்கான், பக்கத்து வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். இங்க என்னத்த நம்ம இருந்தோம், கடவுளை கும்பிடுறதுக்கு தனிமையில இருக்கணும். அதுக்கு காட்டுக்கு போனா நிம்மதியா சாமி கும்பிடலாம்னு நினைச்சேன். இப்ப ஊரை விட்டு ஒரு காட்டுக்குள்ள போனேன். சரியா போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து அப்படியே அவனுக்கு பிடிச்ச கடவுளை சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருந்தேன், கண்ணை முழிச்சபடியே.
ம் சரி
சரியா காலையில அங்க ஒரு ஒத்தையடி பாதை, அந்த வழியா ஒரு பொம்பளை புள்ள போனான். சாமி கும்பிடுற வார்த்தையை விட்டுட்டு அந்த பொம்பளை பிள்ளைய பார்த்தேன். ஆஹா, கண்ணு முழிச்சிருந்ததுனால தான் அந்த பிள்ளைய பார்த்துட்டான். கண்ணு இருக்கக்கூடாது, அதனால கண்ணை மூடிக்கிறோம்னு கண்ணை மூடிட்டேன். மறுநாள் காலையில அதே எட்டு மணிக்கு அந்த பொம்பளை புள்ள அந்த வழியா போறான்.
சரி.
நீ நடந்த மாதிரி அந்த புள்ள நடந்து போனோன்னு சலக்கு சலக்குன்னு அந்த கொலுசு சத்தம் அவன் காதுல விழுந்துருச்சு.
சரி.
இப்ப சாமி கும்பிட முடியல, அதுவும் சத்தம் அவனுக்கு தொந்தரவா இருக்கு.
சரிங்க.
காதையும் பஞ்சு வச்சு அடைச்சிட்டேன்.
ம்.
இப்ப மூணாவது நாள் அதே நேரம் அதே வழியா இப்ப கண்ணை கட்டியாச்சு, காதை அடைச்சாச்சு.
ஆமா.
பேசாம சாமி கும்பிடணும்ல, அந்த வழியா அந்த பொம்பளை புள்ள போறா. இப்ப நினைக்கிறேன், அப்ப என்னாச்சு, தலை நிறைய மல்லிகைப்பூ அவன் மூக்க தொலைச்சிருச்சு. ஆகா, அந்த புள்ள போறாளேன்னு நினைச்சிட்டேன்.
அடடா.
இப்ப மூணாவது நாள் மூக்களையும் மஞ்சியை வச்சு அடைச்சிட்டேன். நாலாவது நாள் அதே நேரம் அதே பாதையில அதே பொம்பளை புள்ள போறா.
ம். ம்.
இப்ப கண்ணு தெரியாது, காது கேட்காது, பேசாம சாமி கும்பிட முடியாது.
காது கேட்காது, மூக்கும் அடைச்சாச்சு. ஆ.
மனசு நினைக்குது, இப்பதானே இப்பதானே வருவா, நேரத்துல போவாளே, நேத்து இந்த நேரத்துல தானே போனான்னு நினைச்சேன், போச்சு தவம் போறான்.
எப்படி? ஓஹோ, நினப்பு பொழப்பு கெடுக்குமா? சரி.
தவம் என்பது மிக சிந்தனையானது.
ஐம்புலன்களையும் அடக்கி ஆங்காரத்தை உள்ளடக்கி ஐம்புலனையும் சுட்டெடுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதை காலம் என்று சொன்னாரு.
தூங்காம சிந்தையடக்கி சிறுபுலனை காற்றடக்கி விந்தையடக்கி வேள்வி செய்யணுமா அப்படின்னா மூலாதாரம் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபுரகம் அநாகதம் விசுத்தி ஆக்ஞா சேரணும்.
எங்க ஒரு தகப்பனார் தான் பிள்ளைய கூட்டிட்டு போறார் கோயிலுக்கு. ம்.
அப்ப தவம் செய்யறதை விட பக்குவமா இருக்கணும். அருணகிரியார் சொல்றார், தவமுறை தியானம் வைக்க அரை நிமிட நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியான்.
எப்படி?
இந்த தவம் கூட அரை நிமிஷம் கோயிலுக்குள்ள போனா வாசப்படியில கால் வைக்கிறதுக்கு முன்னால மனசு கருவறைக்கு போகணும். அப்பதான் அது கடவுளுக்கு கும்பிடுறதுக்கு சரியான
தான் பிள்ளைய கூட்டிட்டு கோயிலுக்கு போறார் தகப்பனார். தன் பிள்ளை பார்த்ததும் ஒரு சிங்கத்தை சிலையை பார்த்துச்சு.
ம்
சிலையை பார்த்தது அப்பா சிங்கம் போ அப்படின்னு பயந்துச்சான்.
ம்
அப்பதான் சொன்னாரு, அம்மா அது கல்லுமா, கல்லால் செதுக்கப்பட்ட சிலை, அது ஒண்ணு ஒண்ணு செய்யாது அப்படின்னாரு. அப்ப வேகமா உள்ள வாமா சாமியை கும்பிடலாம் அப்படின்னாரு. எப்ப இப்பதான் கல்லுன்னு சிங்கத்தை சொன்ன, இந்த இருக்கக்கூடிய தெய்வம் கல்லு தானே, அப்ப இது ஏதாவது நம்மளுக்கு செய்யுமான்னு கேட்டாராம்.
ம்
என்ன சொல்லியிருப்பாரு?
பிள்ளைகள்ட்ட சொல்ற பக்குவத்துல சொல்லணும். இல்லைன்னா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்துருது இல்ல வந்துருது இல்ல.
கேட்பாங்கல்ல, என்ன பதில் சொல்லலாம்?
ஆ
கல்லால் இருக்கக்கூடிய சிங்கம் கடிக்காது, அப்ப கல்லா இருக்கிற தெய்வம் எப்படி நமக்கு ஏதாவது செய்யும்?
ஆ ஆ அப்படின்னு கேட்டுருச்சு. என்ன சொன்னார்?
இருக்கு இந்த தகப்பனை சொல்லணும்ல.
ஆ ஆ
அப்பதான் அவர் சொன்னார், தெய்வம் இருக்கு என்று எண்ணுபவர்க்கு இருக்கிறார், இல்லை என்று சொல்பவர்க்கு இல்லை.
ஆ இல்ல இப்ப
கல்லாக பார்த்தால் கல், சிலையாக பார்த்தால் சிலை.
கல்லினுள் தேரைக்கு கருப்பை உயிருக்கு புல்லுணவிலிருந்து போற்று நம்னாங்க.
ஏன் பாறையிலிருந்து வரக்கூடிய தாவரமும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
சிங்கம் கடிக்கும்னா கடிக்கும். கல் யானைக்கு கரும்பு கொடுத்தா தெரியுமா?
அதையும் சாப்பிட்டது.
மதுரையில கல் யானை, வெள்ளைக்காரன் வந்து கேட்கிறேன், என்ன அது யானை, யானை கடிக்குமா? கரும்பு கொடுத்து பாரு திங்கும்ன கொடுத்தேன். கல் யானை முறுக்கி எழுந்து கரும்பை தின்னது.
ஏன் சிலையாக இருந்த அங்கே திருநாரையூர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பிள்ளையாரே அந்த நம்பியாண்ட நம்பிக்கை உணவை சாப்பிட்டாரு.
பொல்லா பிள்ளையார். அந்த பக்தி தன்னை மறந்து இருக்கணுமா? அப்ப இருக்கு. கடவுள் கருவறைக்கு போனோடனே அதுக்கு அதுக்கான சக்தி வந்துருது. எது போல சாதாரண காகிதம் இருக்கா, அதை அச்சடிச்சு வந்துட்டா அது நோட்டு.
ம். ஆமா.
சாதாரண காகிதம் எப்படி பணமா மாறுதோ, சாதாரண கல்லு அதுக்கு செய்ய வேண்டிய மந்திரங்களை புரஸ்காரங்களை மந்திர நீரால் ஜலத்தால் அதில் அபிஷேகம் செய்து விட்டால் ஆவாகனம் செய்யப்படுகிறது.
ம்
அதனாலதான் கல்லுக்கு உயர், கல்லுக்கு இப்படி உரசனா நெருப்பு வருதா, அதுக்குள்ள நீர் இருக்கா, பஞ்சபூதம் அடங்கியது கல்லுக்குள்ள.
ஆமா. ம் அதனாலதான் கருவறை என்று சொல்லி எந்த ஒரு சாகரம் என்று சொல்லக்கூடிய ஜன்னல் துளைய வைக்க மாட்டார்கள்.
அதனாலதான் ஆஹ்
நேரடியாக பக்தர்களுக்கு அந்த நேர் நேர் எண்ணங்கள் வர வேண்டும் என்பதற்காக அதை வைத்து விட்டார்கள்.
அதனாலதான் குறுகிய இடத்துக்குள்ள கடவுள் உயர்ந்தவர் இருக்கிறார். உயர்ந்த பொருள் சின்ன இடத்துக்குள்ள இருக்கும். பாரு, தங்கம் கொஞ்சம் தான் இருக்கும், பொட்டிக்குள்ள இருக்கும், பூட்டு சிறுசா இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, பெருசா இருக்கும் போட்டு.
சாவி சிறுதா இருக்கும்.
ஆ
ஆனா பெரிய பொட்டி தான், தங்கம் சிறுசு. அந்த பொருளை வைத்து அதனுடைய மதிப்பை அளவிடப்படுகிறது. அதுபோல கடவுள் எங்கும் இருக்கிறார். எல்லா இடத்துலையும் இருக்கிற கடவுளை எல்லா இடத்துலையும் கும்பிட முடியாது. பசு பால் கொடுக்கும், பால் எங்க கறக்கணும்? மடியில தான் கறக்கணும். உடம்புல பசுவோட மார்புல உடம்பு பூரா பால் இருக்கு, ஆனாலும் கறக்க வேண்டிய இடத்துல தானே கறக்கணும்.
ஆமா.
அதுபோல எங்கும் இருக்கிற கடவுளை கோயிலில் கும்பிடணும்னா கோயிலாவது எதடா, குளங்களாவது எதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் மனத்துள்ளே ஆவது மலிவது இல்லை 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 என்று மனம் அது செம்மையான மந்திரம் செவிக்கும். அதனால இத்தனை விஷயங்கள் இருக்கு.
அதனால நிறைய இருக்கு.
பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்கும் பருவம், ஆடிப்பட்டம், காற்றுள்ள போது பருவத்தை பெரிய செய்தார்.
ஏழு மங்கை, தேடி விதை, தூற்றிக்கொள், பயிர் செய், பெருமாளை செய்தது போல
அவ்வளவு விஷயங்கள் இருக்கு நம்ம நாட்டுல. நமக்காக இலக்கியங்கள் தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், திருவா திருப்பருள், அப்படி திருக்குறள்
உலகத்தின் பொதுமறை என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் படித்து விட்டாலே அனைத்து பொருள்களும் விளங்கக்கூடிய இடம் அந்த திருக்குறள் என்று சொன்னார்கள்.
இருக்கு.
அதான் சொல்லுவாங்க, கடுகை துளைத்து ஏழு கடலை புகழ்ச்சி குறுகத்தரித்த குறள் வந்து சொன்னாங்க.
அவர் கடுவெளி சித்தர்,
ஏங்க கடுகாப்படுறதோட கண்ணுக்கு தெரியும், அதை காட்டிலும் கண்ணுக்கு புலப்படாதது அணுவை துளைத்து, ஆமா அணுவை துளைத்து ஏழு கடலை புகழ்ச்சி குறுகத்தரிப்பு குறள் என்று அவை சொன்னாராம்.
இடைக்கா இடைக்காடு சித்தர் பாடியது. திருக்குறளுக்கு பெருமை கொடுக்கணுமேனு அவர் பாடினாரு. கடுகே ரொம்ப சிறுசு, அதுக்கு ஒரு ஓட்டையை போட்டு அதுல ஏழு கடல் தண்ணியும் பூத்த முடியுமா? பூத்திடலாம். அதை விட பெருமையானது திருக்குறள்னார். அந்த அம்மா அந்த கிழவி பார்த்தா அணு கண்ணுக்கே தெரியாது. அந்த அணுவையும் ஒரு ஓட்டை ஓட்ட அதுக்குள்ள ஏழு கடல் தண்ணியும் பூத்தினா எவ்வளவு பெருமையோ அதை விட பெருமை திருக்குறள்.
அதனால்தான் திருக்குறளுக்கு பெருமையாக அங்கே ஆ என்ற உயிரெழுத்தை முதலாக வைத்து இன் என்ற மெய்யெழுத்தை கடைசி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது குறளாக வைத்து அங்கே இயற்றியுள்ளார் திருவள்ளுவர் பெருந்தகை.
ஆமா, ஆனா திருக்குறள் எப்ப தெரிய வந்துச்சு?
இதெல்லாம் படிச்சு எப்ப
திருக்குறளை எழுதி திருக்குறளா போட்டாரு.
இல்ல முப்பால்.
ஆனா ஒரு ஒரு கிறிஸ்தவர் வந்து மதுரையில ஏடுகளெல்லாம் போய் பண்டிகை ஓட்டு எரிக்கும் போது அவர் போய் ஒரு ஏடை எடுத்து படிச்சு பார்க்கிறாரு. நல்ல விஷயமா இருக்கே, இதை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க, அதுக்கான சன்மானம் எவ்வளவு வேணாலும் தர்றேன்னு வாங்கி அந்த திருக்குறளை மொழிபெயர்த்து இந்த உலகத்தை கொடுத்தவர் யாரு? எல்லீஸ் என்ற ஒரு ஆங்கிலேயன் கிறிஸ்தவன். அதனாலதான் மதுரையில எல்லீஸ் நகர்னு எல்லீஸ் நகர்னு மதுரையில இருக்கிறது காரணம் அந்த திருக்குறளை.
அதனால்தான் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுதான் அச்சிடப்பட்டது அப்படின்னு திருக்குறளை சொன்னார்கள்.
இப்படி நிறைய பேர் இந்த தமிழுக்கு ஆமா தொண்டாற்று நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதனால பெண்களுக்குரிய பருவங்கள் ஏறா இல்லையா?
மங்கை பருவமழை
பருவகாலத்தை வீணாய்
மதிய விதி தன்னை சுவாமி, மதிய விதி தன்னை மதிமிக விதி தன்னை மாங்கல்யமல்லாதோ சுவாமி. விதி என்பதில்லாவிட்டால் விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது சுவாமி.
வாழும் பசி
வகுத்தான் வகையெல்லாம் கோழி தொகுத்தான் துய்த்தலர்னு வள்ளுவர்.
வகுத்தான் வகையெல்லாம் கோடி தொகுத்தான் துய்த்தலர்னு வள்ளுவர். எவ்வளவுதான் வகுத்து வச்சிருந்தாலும் சாப்பிடணும் அனுபவிக்கணுங்கிற எழுத்து இருக்கணுமா. அழுகிற குழந்தைக்கு பக்கத்துல பால் புட்டி இருக்கும், அது போய் எடுக்க முடியாது, அதுவும் சேர முடியாது.
முடியாது.
சேர்த்து வைக்க தாயின்னு ஒருத்தர் இருக்கா.
ஆமா, மாடுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் வண்டின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் எடுத்து கொண்டு போய் செலுத்துறவன் ஒருத்தர் வேணும்ல.
அதுபோல இந்த வெற்று உடம்புக்கு, அறிவில்லாத உடம்புக்கு அறிவுள்ள ஆத்மாவை செலுத்தி இயக்குகிறான் இறைவன். அவன் நினைச்சா இதை எப்ப பிரிக்கணுங்கிற கணக்கு இருக்கு.
அதனால்தான் விதி என்பதை உடலை கொடுத்து, மதி என்பதை ஆன்மாவை கொடுத்து நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் இதெல்லாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதில் அறிந்து வாழ வேண்டும். கடைசியில் விதி கொண்டு சென்றதே மானிடா என்று சொன்னார்களே.
விதியை வெல்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு.
ஆனா வெல்வது மதியாக இருந்தாலும் கடைசியில் விதி கொண்டுதான் நிலையானது என்று சொன்னார்கள்.
அதனால்தான் இறப்பதும் பிறப்பதும் விதி என்றால் இடையிலே வாழக்கூடியது மதி என்று கூறினால் கூட பிறந்த உடனே எல்லாரும் சாக முடியாது.
ஆமா, உம்
அப்படி இறந்து விட்டா வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். வாழுகிற வாழ்க்கை
பிறந்தவுடனே சாகிறதுக்கு வரம் கேட்டு வந்தவரே உண்டுதானே.
இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவன்
இவர்வார் யார் என்று ஊர் சொல்ல வேண்டுமே.
தன்னுடைய தன்மையால் மதியால் ஒரு பிறந்த குழந்தை கொடுக்க வேண்டிய பாலை கூட தாய்ப்பாலை விலக்கி வித்துட்டு அதனால விளக்கரிச்சவ எழுபத்தொரு வாராயின் மனைவி வரகுணம் இருக்குல்ல வரலாறு சொல்லுதில்ல.
ஆமா, இருக்கே.
அது போல அப்படி ஒரு பேரை நீ பெறன, அதனால உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
மாப்பிள்ளை தாங்களே இப்படி பேசுறீங்களே, தாங்கள் பார்த்த மாப்பிள்ளை இப்படி பேச மாட்டார். நீங்க பார்த்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம்.
இந்த நாடே வல்லரசு ஆகணும்னு மாதிரி வல்ல அரசு அப்படி நல்ல அரசாக உனக்கு ஒரு மணவாளன்னா எவ்வளவு உயர்ந்த மாப்பிள்ளை.
ஓஹோ, ஆ, ஓஹோ, மணவாளன் மாப்பிள்ளை படித்தவரா?
ஆமா, அவரே வாத்தியாரு.
எவ்வளவு படிச்சிருக்க? யாருக்கு பத்தியா?
எத்தனை பேருக்கு வாத்தியாரு? உலகமே அவர்கிட்ட தான் படிக்குது.
அடாடா, அப்படியா?
ஆமா, எல்லாத்துக்கும் மேல அப்படி ஒரு படிப்பு நிறைய இருக்கு.
என்ன முதுகலையா இளங்கலையா? சரி, வசதி வாய்ப்பு சொந்த வீடெல்லாம் நிறைய இருக்கா?
ஆமா, யாரும் ஊரே யாவரும் கேளு.
ஏங்க, அது என்ன பரதேசிய போறவர் கூட யாரும் முறை யாரும் கேளுங்க அப்படி சொல்லலாமா?
அப்படியா? சரி சரி. அதனால வீடு வாசலாம் நிறைய இருக்குமா?
ஓஹோ சரி, இதெல்லாம் இருக்கட்டும்.
செல்வ அரசாங்கமே அவரை நம்பித்தான் இருக்கு.
அரசாங்க உத்தியோகமா? எவ்வளவு சம்பளம் வாங்குற?
அவர் நினைச்சாருன்னா எந்த அரசாங்கமும் போயிடும். அவர் நினைச்சா இருக்கும். அவரை மதிக்கலைன்னா அரசாங்கமும் காலி.
அப்படியா? எங்க இந்த மாப்பிள்ளையோட பேரு, ஊரு, சொந்தம்? நான் திருமணம் செய்தால் கூட்டு குடும்பத்தோட மட்டும்தான் வாழ்வேன்.
ஆமா, பெரிய குடும்பம் குடும்பம்.
தனி குடுத்தனம்னா நான் போக மாட்டேன். அவ்வளவு பெரிய குடும்பமா?
ஆமா, தமிழ் மொழி காத்த தலைவனம்மா, ஞான பழம் கேட்க குழந்தையம்மா, அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுவடை ஆட்சி செய்யும் சாமி முருகனம்மா.
எங்க மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு. முருகன் உனக்கு மணவாளன்.
முருகன்
இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்கு அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வர செய்து உன்னை திருமணம் செய்து.
அதுல கூட சிக்கலா? எத்தனை படை வீடு இருக்கு? அந்த படை வீடு சிக்கல் சிங்காரம், அதுலயே சிக்கலா?
ரெண்டு சிக்கல் இருக்கு.
ம்,
ஒண்ணு முது முதுகுளத்தூர் சாயல்குடி பக்கம் சிக்கல், நாகப்பட்டினம் சிக்கல்.
இன்னும் நாகப்பட்டினம் பக்கம் இருக்கு. இந்த சிக்கல் தான் அது வேல் வாங்கிய இடம்.
சிக்கல் எட்டுக்குடி எண்கண் மூணு ஊர்லயும் ஒரே மாதிரி முருகன் இருக்கார், ஒரே மாதிரி சிலை செஞ்சவர் ஒருத்தர்.
ம் சரி, இந்த முருகன் நான் கட்டிக்கொள்ள முடியாது என்றால் பார்க்கலாமா?
அதெல்லாம் இருக்கட்டும். அதனால உனக்கு என்று திருமணம் செய்து வைப்பேன். சத்தியம் சத்தியம் வருவான் வைத்தியநாதன் மகன். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் இருப்பார்.